வரலாற்று மிக்க உண்மை கதைகளை இன்னைக்கு கோஹினூர் வைரத்தோட மர்மத்தை பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறேன். உலகம் முழுக்க அரசர்களையும் பேரரசுகளையும் வியக்க வச்ச வைரம் ஒன்றுனா கோஹினூர் வைரம். இந்த வைரத்துக்கு ஒளியின் மலை என்று பொருள் சொல்கிறாங்க. இந்த வைரம் எங்கெல்லாம் செல்லுதோ அங்கே அதிகாரம், பேராசை, துரோகம், சில சமயம் சாபம் கூட விட்டு செல்லும். கோஹினூர் வைரத்தோட பிறப்பு இந்தியாவில தான். 800 ஆண்டுகளுக்கு முன்ன கோல்கொண்டா சுரங்கத்தில் இந்த வைரம் கண்டுபிடிச்சதா சொல்லப்படுது. இது அந்த காலத்தில் காக்கத்திய மன்னர்கள் தன்னோட கிரீடத்தில் பதிச்சு வச்சதா வரலாறு சொல்லுது. இது முதன் முதலில் முகலாயர்களோட செல்வ சின்னமாக இருந்துச்சு. அப்புறம் பாபர், அவுரங்கசீப், ஷாஜகான் இவங்களோட செல்வ சின்னமாகவும் இருந்துச்சு. 1739 பெர்சியாவோட நாதிர் ஷா தில்லி மீது படையெடுக்கிறாரு. அப்போது முகலாயரை வீழ்த்தி இந்த வைரத்தை கைப்பற்றாங்க. அப்போதான் இந்த வைரத்துக்கு கோஹினூர் வைரம்னு பேர் வந்துச்சு. இந்த கதையில சாப வேலை செஞ்சது போல நாதிர் ஷா கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் மன்னிடம் போனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் சிக் பேரரசர் ரஞ்சித் சிங் கையிலே போகுது. ரஞ்சித் சிங் மரணிக்கும் தருவாயில இந்த வைரம் எப்படியாவது தன்னோட தங்க கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அதுக்கிடையில ஆங்கிலேயர் அவரை வீழ்த்தி அந்த வைரத்தை கைப்பற்றாங்க. 1849ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக லண்டனுக்கு இந்த வைரம் அனுப்பப்படுது. இன்றளவும் இது பிரிட்டிஷால் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் இன்னைக்கு ஒரே ஒரு கேள்விதான் எல்லாத்தோட மண்டையில் ஓடிட்டு இருக்கு. இந்த வைரம் யாரோடது? இந்தியாவா, பாகிஸ்தானா, ஆப்கானிஸ்தானா அல்லது ஈரானா, அல்லது இன்றளவும் அந்த சாபத்திலேருந்தே வெளியே வர முடியாத பிரிட்டிஷ்காரங்க தான்? ஸோ நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காம Everyday Vibe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி என்ன மர்மத்தை பற்றி பேசலாம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அண்டில் பாய் ஃப்ரம் நான் உங்கள் விஜயஹரி.